Please subscribe Sadhguru Sai Creations.
பித்தப்பையில் கற்கள் எதனால் உருவாகுது? ஒருவேளை பித்தப்பையில் கற்கள் இருந்தால் இதுக்கு என்ன தீர்வு? பித்தப்பைனா நம்ம உடலில் எங்கே இருக்குது? என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்? பித்தப்பை அப்படின்னு சொல்கிறது எப்படி நமக்கு சிறுநீரகங்களில் கற்கள் உருவாகுதோ அதே மாதிரி தான் பித்தப்பையிலும் கற்களானது உருவாகுது. ஸ்லட்ஜ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸ்லட்ஜ் அப்படின்னா கொல கொலப்பாக இருக்கிறது, ஜெல் மாதிரி ஒரு சேறு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த ஒரு நோய்க்குமே சிம்டம்ஸ் தெரிஞ்சாதான் நம்ம வந்து அடுத்து ஓ இந்த நோய் இருக்கா, இதற்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமான்னு நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். அதாவது கொழுப்பு சார்ந்த உணவுகள் நம்ம எண்ணெயில் பொரிச்சதோ இல்லை கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிற உணவுகள் எடுக்கும்போது அது சிறுகுடல் பகுதிக்கு வருது. இப்போ குழந்தை பிறந்து 4-5 மாதங்கள் ஆயிடுச்சு, இப்போ நான் இதுக்கு எந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கணும், எப்படி இதை வந்து நான் கையாள்வதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. சித்த மருந்துகள் சேர்த்து அந்த சிகிச்சையில் எடுக்கும்பொழுது கண்டிப்பாக அறுவை சிகிச்சை இல்லாமல் பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கரைய ஆரம்பிக்கும். Sadhguru sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுமே ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது, முக்கியமாக பெண்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். பித்தப்பையில் கற்கள், கால் பிளாடர் ஸ்டோன்ஸ். பித்தப்பையில் கற்கள் எதனால் உருவாகுது? ஒருவேளை பித்தப்பையில் கற்கள் இருந்தால் இதுக்கு என்ன தீர்வு? ஒரே தீர்வு சர்ஜரி தான். அதை வந்து நம்ம கால் பிளாடரையை, பித்தப்பையை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. பித்தப்பையில் கற்கள் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் அதை அகற்றம் செய்யலாம். முக்கியமாக இதற்கு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது என்னென்னா உணவு முறை மற்றும் மருந்துகள். பித்தப்பைனா நம்ம உடலில் எங்கே இருக்குது, என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்? பித்தப்பை அப்படின்னு சொல்கிறது கால் பிளாடர் அப்படின்னு சொல்லுவோம். பிளாடர்னா ஸ்டோரேஜ் பண்ணுறது. இப்போ வந்து எப்படி யூரினரி பிளாடர் வந்து சிறுநீரை தேக்கி வைத்து அவ்வப்போது நமக்கு வெளியேற்றுதோ அதே மாதிரி இது பித்த நீரை வந்து சேகரித்து வச்சு தேவையான போது நமக்கு டைஜஷனில் வெளியில் கொடுக்குற பணியை தான் இந்த கால் பிளாடர் செஞ்சிட்ருக்கு. இந்த கால் பிளாடர் லிவரோட ஒரு பார்ட் அப்படின்னு சொல்லலாம். கல்லீரல், வளப்பாட்டீரல் அப்படின்னு சொல்கிறோம். வலது பக்கம் அப்பர் அப்டாமனில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ராஜ உறுப்புனா கல்லீரல். இந்த கல்லீரலோட ஒரு பார்ட்டு தான் பித்தப்பை அப்படின்னு சொல்கிறோம். கல்லீரலில் நிறைய என்சைம்ஸ் வந்து நமக்கு செக்ரேட் ஆகுது. இந்த என்சைம்ஸ் எல்லாம் இந்த வந்து bile salts, bile pigments, liver enzymes இது எல்லாமே செக்ரேட் ஆகி நம்ம கால் பிளாடரில் வந்து ஸ்டோர் ஆகும். அதே மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆர்பிசி செல்ஸ், இதோட லைஃப் ஸ்பேன் அப்படின்னு பார்த்தோம்னா 120 நாட்கள். 120 டேஸ்க்கு அப்புறம் ஒவ்வொரு ஆர்பிசி செல்ஸாக அது வந்து டிஸ்ட்ராய் அழிஞ்சிக்கிட்டே வரும். இது எல்லாமே சேர்ந்து பித்த நீரோட கலந்தது கால் பிளாடரில் வந்து சேர்ந்து அவ்வப்போது அது வந்து வெளியேறிக்கிட்டே இருக்கும்.
இது என்ன பண்ணுதுன்னா நமக்கு பேன்க்ரியாட்டிக் ஜூஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பேன்க்ரியாஸ்லேருந்து வெளியே வரக்கூடிய ஜூஸும் இந்த பைல் வெளியில் வரக்கூடிய இந்த பைல் ஜூஸு ரெண்டும் சேர்ந்து தான் சிறுகுடல் பகுதியில் டைஜஷனுக்கு நமக்கு வெளியில் வரும். இப்போது ஒருவேளை நமக்கு இந்த பித்தப்பையில் கற்கள் இருக்கும் பொழுது தான் இந்த பைல் ஜூஸஸ் எல்லாமே நமக்கு டைஜஷனுக்கு வராமல் தடைப்படுது அப்படின்னு சொல்லலாம். இப்போது பித்தப்பையில் நமக்கு கற்கள் எப்படி ஏற்படுது பார்த்தோம்னா, சரியாக தண்ணி குடிக்காமல் இருக்கிறோம், நிறைய ஸ்பைசி ஃபுட்ஸ், முக்கியமாக அதிகமான உப்பு சார்ந்த உணவுகளை எடுக்கும் பொழுது தான் நம்ம உடலை எங்கேயாவது கற்கள் வந்து உருவாகுதுன்னு சொல்லலாம். எப்படி நமக்கு சிறுநீரகங்களில் கற்கள் உருவாகுதோ அதே மாதிரி தான் பித்தப்பையிலும் கற்களானது உருவாகுது. இது வந்து பிலிருபின் ஸ்டோன்ஸாக இருக்கலாம், இல்லை ஃபேட் ஸ்டோன்ஸ், அதாவது லிப்பிட் ஸ்டோனாக கூட இருக்கலாம், கொழுப்பு சார்ந்து வரக்கூடியதாக இருக்கலாம். நிறைய பேர் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது தெரியும், பித்தப்பையில் வந்து உங்களுக்கு கற்கள் மல்டிபிள் ஸ்டோன்ஸ் இருக்குது. இதில் வந்து லார்ஜஸ்ட் சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க, 14 mm, 15 mm, 8 mm அப்படின்ட்டு சைஸ் வந்து போட்டிருப்பாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு எப்படின்னா ஸ்லட்ஜ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸ்லட்ஜ் அப்படின்னா கொல கொலப்பாக இருக்கிறது, ஜெல் மாதிரி ஒரு சேறு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து அடுத்த கட்டமாக என்னவாக மாறும்னா கற்களாக மாறும். இப்போ இந்த பித்தப்பையில் கற்கள் நம்ம வந்து சரியாக தண்ணி குடிக்காமல் நிறைய ஃபேட் கண்டென்ட், கொழுப்பு சார்ந்த உணவுகளை நிறைய எடுக்கிறோம், உப்பு புளிப்பு சார்ந்த உணவுகள் நிறைய எடுக்கிறோம், சரியாக தண்ணி குடிக்காமல் இருக்கும் பொழுது தான் இது ரொம்ப ட்ரை ஆகி நம்ம பித்தப்பையில் இந்த கற்கள் எல்லாமே உருவாகுது. ஒருவேளை இந்த பித்தப்பையில் கற்கள் இருக்கும் பொழுது என்னென்ன அறிகுறிகள் நமக்கு தெரியும்? எந்த ஒரு நோய்க்குமே சிம்டம்ஸ் தெரிஞ்சாதான் நம்ம வந்து அடுத்து ஓ இந்த நோய் இருக்கா, இதற்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமான்னு நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். அதே மாதிரி இந்த பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள், இதற்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்னா, நம்மளுடைய வயிற்று பகுதி வலது பக்கம் மேல் வயிற்றில் ரைட் சைட் அப்பர் அப்டாமனில் ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். வலி வந்து குத்துற மாதிரி இருக்கும். சில நேரம் ஏதாவது ஃபுட்டு எடுத்தால் டைஜஷன் ஆகாத மாதிரி ஒரு ஃபீல் வருது, வயிறு உப்புசமாக இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். பொதுவாக பார்த்தோம்னா இந்த பைல் டக்ட் இருக்கு இல்லைங்களா, அதாவது அது வெளியில் வரக்கூடிய சின்ன குழாய் மாதிரி இருக்கும். அங்கே வந்து கற்கள் அடைஞ்சிருக்கு, அதாவது நெக் ஆஃப் the bladder அப்படின்னு சொல்லுவோம். அங்கே வந்து இந்த கற்கள் அடைஞ்சிருக்கும் போது நம்ம உணவு எடுத்தோம்னா முக்கியமாக இந்த ஃபேட் கண்டென்ட், அதாவது கொழுப்பு சார்ந்த உணவுகள் நம்ம எண்ணெயில் பொரிச்சதோ இல்லை கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிற உணவுகள் எடுக்கும்போது அது சிறுகுடல் பகுதிக்கு வருது. அப்போது கண்டிப்பாக அது செரிமானம் ஆவதற்கு இந்த கால் பிளாடர்லேருந்து இந்த பித்த நீர் வெளியில் வரணும். அப்போது என்ன பண்ணுது, அந்த கற்கள் அடைச்சிருக்கும் போது நமக்கு அதிகமான வெளியில் வராமல் ரொம்ப வலியை வந்து கொடுக்குது. ஸோ வயிறு உப்புசமாகிறது, நைட்டெல்லாம் எனக்கு வலி சுருக்கு சுருக்குன்னு வலி குத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக ப்ரெக்னன்சி டைமில் நிறைய பெண்களுக்கு இது ஏற்படுது. ஏதாவது ஒரு டைமில் நம்ம வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்தோம்னா பித்தப்பையில் கல் இருக்குது, டெலிவரி முடிஞ்சோடனே இதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் என்கிட்ட வராங்க. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா ஃபீடிங் மதர்ஸ், பாலூட்டும் தாய்மார்கள் நிறைய பேருக்கு, மேடம் இது வந்து நான் ப்ரெக்னென்சியாக இருக்கும்போதே எனக்கு இந்த கால் பிளாடரில் ஸ்டோன் இருந்தது, இப்போ குழந்தை பிறந்து 4-5 மாதங்கள் ஆயிடுச்சு, இப்போ நான் இதுக்கு எந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கணும், எப்படி இதை வந்து நான் கையாள்வதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போதுமே நம்ம வந்து ஃபீடிங் மதராக இருந்தாலும் அதற்கேற்ற மாதிரி மருந்துகள் கொடுக்கும்பொழுது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் வந்து கரைய ஆரம்பிக்கும். முக்கியமாக இந்த பித்தப்பையில் கற்கள் சிறுநீரக கற்களை விட இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஏன்னா அந்த கால் பிளாடரில் இருந்து அந்த கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வெளியில் வரணும். அதுக்கு முக்கியமாக 2 விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒன்று சரியான உணவு முறை, நெக்ஸ்ட் வந்து இதுக்கு தகுந்த மருந்துகளை நம்ம சரியாக எடுக்கணும். இப்போது வீட்டிலே இருக்கும்போது பார்த்தோம்னா வீட்டில் நம்ம செய்ய வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள் என்ன? அதிகமான கொழுப்புச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கக்கூடாது, அசைவ உணவுகள் நிச்சயமாக எடுக்கக்கூடாது. ஒருவேளை நமக்கு பிளட்ல கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை குறைப்பதற்கான வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்து ரொம்ப சிம்பிளாக இதுக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன பண்ணலாம்னா, டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில், அதாவது அசிடிட்டியோ இல்லை அல்சர் கம்ப்ளைண்ட் இல்லாதவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நம்ம ஒரு 10 ml அளவுக்கு ஆலிவ் ஆயில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 10 ml அளவுக்கு எலுமிச்சை சாறு, 100 ml வெது வெதுப்பான தண்ணீர், இதை நல்லா கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அதே மாதிரி தான் இஞ்சி சாறு தேன் கலந்தும் காலையில் ஒரு கிளாஸ் தண்ணியில் குடிச்சிட்டு வரலாம். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி நம்ம குடிக்கலாம். வயிற்று பகுதியில் புண்ணு இருக்குது, அல்சர் இருக்குன்றவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இன்னொரு சிறப்பான ஒரு எண்ணெய் அப்படின்னு எது கொடுக்குறோன்னா, அந்த பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்களை வந்து அது கரைக்கும். பித்தம் தொடர்பான நோய்களுக்கு, கல்லீரல் தொடர்பான நோய்களுக்கு கரிசலாங்கண்ணி ரொம்ப ரொம்ப சிறந்தது. மஞ்சள் கரிசலாங்கண்ணியை நம்ம பயன்படுத்தலாம். மஞ்சள் கரிசலாங்கண்ணியை நல்லா அரைச்சி சாறு எடுத்துக்கணும். ஒரு 200 ml சாறு இருக்குன்னா அதே மாதிரி பூண்டு 4-5 பல்லோ இல்லை 2 பூண்டுகள் எடுத்து நல்லா தோல் உரிச்சிட்டு அதை நல்லா அரைச்சி அது ஒரு 200 ml, ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதுவும் எடுத்துக்கணும். இந்த கரிசலாங்கண்ணி சாரோட இந்த இஞ்சி பூண்டு சாரும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். எவ்வளோ அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு 300 ml அளவுக்கு 400 ml அளவுக்கு இருக்குன்னா அதே அளவு விளக்கெண்ணெயை இதில் ஊற்றணும். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா தைலமாக காய்ச்சி தைலமாக வந்ததுக்கப்புறம் நல்லா ஃபில்டர் பண்ணிக்கணும். இதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்துப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கணும். தைலம் கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்பொழுதே இந்துப்பும் பெருங்காயமும் சேர்த்து கலந்து இந்த தைலத்தை எடுத்து வச்சுக்கணும். டெய்லி காலையில் ஒரு ஒரு ஸ்பூன் எம்டி ஸ்டொமக்கில் இதை குடிச்சிட்டு கொஞ்சம் வெந்நீர் குடிக்கணும். இதை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம்னா பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கரைய ஆரம்பிக்கும். ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை நிறைய எடுக்கணும். கீரைகள், காய்கறிகள், பழங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய மருந்துகள் தொடர்ந்து நம்ம எடுக்கணும். இதுக்கே ஸ்பெஷலாக நம்ம டயட் மெத்தட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அந்த டயட்டை நம்ம எடுக்கணும். இதில் சில மருந்துகளும் நம்ம சேர்த்து எடுக்கும்பொழுது, சித்த மருந்துகள் சேர்த்து அந்த சிகிச்சையில் எடுக்கும்பொழுது கண்டிப்பாக அறுவை சிகிச்சை இல்லாமல் பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கரைய ஆரம்பிக்கும். எனவே நம்ம உடலில் வந்து எந்த உறுப்பாக இருந்தாலும் உடனே அப்பண்டிசைட்டிஸாக இருந்தால் நம்ம ரிமூவ் பண்ணுறோம், டான்சிலைட்டிஸ் இருக்குது அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணிடுறோம், கால் பிளாடரில் ஸ்டோன் இருக்கா, இல்லை நமக்கு கர்ப்பப்பையில் ஏதாவது கட்டிகள் இருக்கா, ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்பாக நம்ம வந்து அகற்றுவதை நிறுத்திட்டு பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரியான உணவு முறைகளும் சித்த மருந்துகளும் எடுத்தோம்னா 100% எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.